இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷல் ஆகிட்டு தண்ணி பழம் வச்சுட்டு சோடா சர்பத் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பழத்தையும் நம்ம கட் பண்ணி உள்ளே இருக்கிற எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ பழத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்குங்க. ஜூஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் தண்ணிலாம் சேர்க்காம தான் அந்த பழத்தை மட்டும்தான் அடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கல. நம்ம வாட்டர்மெலன் தண்ணி மட்டும் அந்த ஜூஸ் மட்டும்தான் எடுத்திருக்கோம். இதில் கலருக்காக நம்ம ரோஸ் எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம் இருக்கட்டும். அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரே எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றியாச்சுங்க. இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்ச இதெல்லாம் நமக்கு செட் ஆயிடுச்சுங்க. தண்ணி பழம் நம்ம அடித்து ஜூஸ் ஊற்றி வச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா ஐஸ் க்யூப் ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இதில் நம்ம லெமன் புழிஞ்சுக்கலாம். சும்மா இது கூட 2-3 புதினா இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சிறிய ஜீரகம் பொடிச்சது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக கட் பண்ண லெமன் ஸ்லைஸாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் சோடா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, அருமையான வாட்டர்மெலன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நம்மளே வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு குடிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.